வணக்கம். பத்தாண்டுகளாக என்ன செய்தார் மோடி? இலங்கை வீரர்களால், கடற்படை வீரர்களால் மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். மீனவர் பிடிக்கும் படகுகள் சேதப்படுத்தப்பட்டன. இதற்கு என்ன என்று ஒரு முறை கூட வாய் திறக்காத ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் இன்று திடீரென்று மீனவர்களிடம் பாசம் காட்டுகிறார். அது என்னவென்று தெரியவில்லை. தமிழ்நாட்டில் 1 ரூபாய் வரியை பெற்றுக்கொண்டு ஒன்றிய அரசானது 29 பைசா நம்மளுக்கு வரி வழங்கியுள்ளது. இதற்கு என்னவென்று தெரியவில்லை. இரண்டு பேரிடம் நம் சேதமடை தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தில் நம் ஒரு சேதத்தை ஏற்படுத்துச்சு. இதுக்கு என்னாண்டு வந்து பாரத பிரதமர் வந்து என்னாண்டு அவர் கேட்கல. அதுக்கு என்னான்னு புரியவில்லை. பத்தாண்டு கால பிஜேபி அரசானது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த சிறப்பு திட்டங்கள் என்ன ஒன்றும் புரியலை. இது என்னாண்டு யாருக்கும் தெரியலை, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியலை. ஆகவே திசை திருப்பாமல் இதற்கெல்லாம் ஒரு விடை அளிக்குங்கள் பிரதமர் அவர்களே. பதில் சொல்லுங்கள் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களே. நன்றி.